வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் தகையணங்குறுத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள 10வது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் தகையணங்குறுத்தல். குறள்- 1090. உண்டார்கண் அல்லது அடுநறா காமம்போல் கண்டார் மகிழ் செய்தல் இன்று. உண்டார்கண் அல்லது அடுநறா காமம்போல் கண்டார் மகிழ் செய்தல் இன்று. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். கள் தன்னை உண்டவரிடத்தில் அல்லாமல் காமத்தைப் போல் தன்னை கண்டவரிடத்தில் மயக்கத்தை உண்டாக்குவதில்லையே. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். உண்டவர்களுக்கு மட்டும் மகிழ்ச்சியை, அதாவது மயக்கத்தை தரும் கள் போல் இல்லாது அன்பு கண்டவரிடத்தும் மகிழச் செய்யும். நாம் காட்டக்கூடிய அன்பானது நமக்கும் மகிழ்ச்சியை தரும், நம்மை காண்பவரையும் மகிழ்ச்சி கொள்ள வைக்கும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். உண்டவர்களுக்கு மட்டும் மகிழ்ச்சியை தரும் கள் போல் இல்லாது அன்பு கண்டவரிடத்தும் மகிழச் செய்யும். நாம் காட்டக்கூடிய அன்பானது நமக்கும் மகிழ்ச்சியை தரும், நம்மை காண்பவரையும் மகிழ்ச்சி கொள்ள வைக்கும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடை பெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.